மல்லிகா ஃப்ரெண்ட் என்ன பாத்துட்டா அப்படியா இல்ல பார்க்கலன்னு சொல்றா நான் பாத்தீங்கன்னா நான் அவனை பாக்கல ஒண்ணு பார்க்கலையா வேற யார பாத்தாலாம் வேற யார எத்தனை வாட்டி சொல்றது என்ன ஃபாலோ பண்ணி ஈவினிங் போங்க ஒரு சோடா கொடுங்க இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்க உங்க வயசு என்ன நீங்க பண்ற வேலை என்ன என்ன என்னடி நீ வயசு பையன் வருண விட்டுட்டு அந்த வயசானவரை பார்த்துட்டு இருக்க நீ உங்களோட வயசுக்க நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்கன்னா நான் எவ்வளவு யோசிக்கணும் அவரு என் அப்பா அப்பாவா ஏ இருக்க கூடாதா அய்யோ ஏன் இருக்க கூடாது இருக்கலாமே தாராளமா அது நான் அங்கல எப்பவே பார்த்தது இல்லல சின்ன கன்ஃபியூஷன் இது உங்களுக்கு வழக்கம்தான் காலையில ஒரு சின்ன சண்டை அதனால நான் சாப்பிடாம வந்துட்டேன் சமாதானப்படுத்த வந்தேன் எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரு என் பொண்ணுன்னு எனக்கு உயிரே அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா தான் எனக்கு எல்லாம் he is everything to me சரி அது இருக்கட்டும் உனக்கு எதுக்கு ஸ்பெஷல் இன்ட்ரஸ்ட் அப்படிலா எந்த இன்ட்ரஸ்ட் இல்ல அங்கிள் ஃபாலோயிங் ஆ சி சி அப்படில ஒண்ணு இல்ல இல்லனா ஓகே இனி எதாவது வந்தது ஐயோ கடவுளே இனிமே பண்ண மாட்டாங்க அங்கிள் ஆ ஏய் ஹ ஞாபகம் இருக்கல ஃபாலோ பண்ணா வெட்டிடுவீங்க அடியோட சரிங்கடா சரிங்க நல்லா சரிங்க நீயும் ரெண்டு வருஷமா பிரீத்தி பின்னாடி சுத்துற இஷ்ட இல்லாத பொண்ணு பின்னாடி எதுக்குடா டைம் வேஸ்ட் பண்ற பொண்ணுங்களுக்கு விருப்பம் இல்லனா விருப்பம் விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இல்லன்னு அர்த்தம்டா

அம்மா போனதுக்கு அப்புறம் தான் அப்பா குடிக்க ஆரம்பிச்சாரு குடிச்ச அம்மா வந்துருவாங்கla அக்கா நீ கல்யாணம் ஆனதக்கப்புறம் ரொம்ப மாறிட்டு நீ இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்ளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் இருந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி இருக்காலோ கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு அப்படியே இருந்தா அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம் அப்ப நீ சந்தோஷமா இல்லையா கஷ்டப்படாம இருக்கிறது சந்தோஷம்னா நான் சந்தோஷமா இருக்கேன் ஏ மாமா நல்லா பாத்துக்கறார்ல நம்ம லைஃப்ல ரியாலிட்டியை விட பத்து பர்சன்ட் ஃபேன்டஸி கூட இருக்கணும் பேஷன் எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கணும் நம்ம லைஃப்பில் நம்ம லவ் பண்ணுறவங்க இருந்தாலே அந்த லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் நம்ம கஷ்ட சந்தோஷத்தை மட்டும் இல்லை அவங்களோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஷேர் பண்ணுறவங்களாக இருக்கணும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க மடியில் வச்சு படுக்கும்போது சந்தோஷமாக இருக்கணும் அதுவே அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம மடியில் தலை வச்சு படுக்கும்போது அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும் நம்ம மேலே முழுசாக அக்கறை இருக்க ஆளாக இருக்கணும் நமக்கு ஜுரம் வரும்போது நம்பர் ஒன் கிட்ட கூப்பிட்டு போனால் நமக்கு சந்தோஷம் ஆனால் அவங்களே பக்கத்தில் இருந்து டேப்லெட் கொடுத்தா இன்னும் சந்தோஷம் ஃபிசிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் நமக்கு அவங்க முழு பாதுகாப்பாக இருக்கணும் நாலு பேர் முன்னாடி தனதுலேருந்து நடக்கணும் கர்வமாக போகிறத நம்ம பார்க்கணும் வருண் வந்துட்டான் பாவம் பைத்தியக்காரன் மறுபடியும் டியூட்டிக்கே வந்துட்டான் பாவம் டி இங்க ஏதோ நடக்குது இன்னைக்கு நைட்டு நியூ செலிபிரேஷனுக்கு நானும் வரேன் நீயும் வரேன் கொஞ்சம் பேசணும் நான் கடைக்கு போயிட்டு வரேன் சரிங்க என்னங்க Nothing doctor. to worry. சின்ன ஸ்ட்ரோக் தான். பயப்படற அளவுக்கு இப்ப எதுவும் இல்ல. கடவுளே. முக்கியமா ஒரு டென்ஷன் ஆகாம பாத்துக்கங்க. திரும்ப ஸ்ட்ரோக் வந்துச்சுனா ரொம்ப டேஞ்சர். ம். தேங்க்ஸ் டாக்டர். ஒண்ணுலமா. ஒண்ணுல. லா ஆஃப் டிமினிஷன் மார்ஜினல் யூட்டிலிட்டி. இது எகனாமிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான பாடம். ஒரு எக்ஸாம்பிள். ஒரு ஸ்பூன் sugar சாப்பிட்டா ஸ்வீட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா தெகட்டி போயிரும் மறுபடியும் மறுபடியும் நிறைய நிறைய சாப்பிட்டா அது தெகட்டிட்டே தான் இருக்கும் பிரீத்தி என்ன பண்ற கிளாஸ் ரூம்ல எதுக்கு மொபைல் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனா வெளியே போயிடு என்னாச்சு உங்க ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறான் மெசேஜ்க்கும் ரிப்ளை இல்லை

எதுக்குடா உடம்ப இவ்வளவு முறுக்குற ஓடி போறதுக்கு இவ்வளவு சீன் தேவையா உனக்கு தேவையில்லாம பேசாத கழட்டி கொடுத்துருவேன் உன் திமுற பேச்சுல காட்டாத ஆட்டத்துல காட்டு நான் சின்சியர் ஆடுனா என் கூட ஆட இல்ல மறுபடியும் விளையாடுறதுக்கே வைக்கப்படணும் பாக்கலாம் யாரு வேண்டான்னு சொன்னா ஆனா இப்ப பெட்டு ஏழ்நூறு கிடையாது ஏழாயிரம் வீரமா பேச்சு எல்லாம் பேசணும்ல ஆம்பளியா இருந்தா பெட்டுக்கு வா ஏழு ஆயிரம் வெறும் ஏழாயிரம் இந்த ரிங்கு பதினேழு நாங்க ஜெயிச்சா ஏழாயிரம் நீங்க ஜெயிச்சா பதினேழு ஆயிரம் வருண் உனக்கு போனு அர்ஜென்ட் யார் ஹரித்தீன்